உடனே நம்ம ஹெச்ஆர்என்சி பூந்து அடிச்சுக்கிடுச்சு. ஆஹ் எங்கிட்ட பர்மிஷன் கேட்காம பரம்பரை அலங்காவலர் கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி அவரை நீக்கிட்டு இவங்க எடுத்து பாரிவேந்தருடைய கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல திமுகவின் உதயசூரியன்ல ஜெயிச்ச எம்பி.
ஆமா.
அந்த குழுமம் நூத்தி இருபது ஏக்கர்ல இன்னைக்கு அக்ரிகல்ச்சர் காலேஜ்னு வச்சு ஜி பிளஸ் ஒன்பது பில்டிங் எல்லாம் கட்டி வச்சு நடத்திட்டு இருக்காங்க. கோயிலுடைய நிலைமையை பார்த்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்து சமய அறநிலைத்துறை கமிஷனரே செயல்படலைன்னு நாங்க மாத்த சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதலமைச்சரும் இந்து அறநிலைத்துறை அமைச்சரும் சரியாக வேலை செய்யவில்லை, இந்த ஆட்சி அல்லது இந்த நிர்வாகமே தேவையில்லை. பணம் வர்ற கோயிலா இருந்தா அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணி புதுசா கான்ட்ராக்ட் கொடுத்து அதுல அமைச்சர்களும் உடன்பிறப்புகளும் உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் கமிஷன் கிடைக்கலாம்னு பாக்குறாங்க. ஆனால் ஆகம கோயில் பணத்துல நடத்துறீங்க, அந்த கோயிலுக்கே தகுதி இல்லாத வகுப்பை அந்த கோயில் பணத்துல எடுக்கிறீங்கன்னா அதுவும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். அந்த ஜீவோ படியாக திரு உதயநிதி இது டிஷர்ட் போட்டுட்டு வர்றதும் தப்பு, அதில் உதயசூரியன் சின்னத்தோடு இருப்பது இன்னும் சட்டத்திற்கு விரோதம். ஆனா நீதிபதி என்ன சொல்லிட்டார், இது ட்ரையோவேல் வழக்கு, இதை நான் விசாரிக்க விரும்பலைன்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்றார். இதெல்லாம் நம்ம முதலமைச்சர் போன வாரம் பேசுறார். இந்து அறநிலைத்துறை எதிர்ப்பு எதிராக போட்ட அனைத்து வழக்குகளிலும் நாங்கள் வெற்றி பெற்றோம்னு. நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் வழக்குல அவர்கள் தோல்விதான் கண்டுள்ளார்கள்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தற்போது நீதிமன்றத்துல வந்து விஜய வரதராஜ பெருமாள் கோவிலினுடைய, அதாவது பாபுராயன் பேட்டையில இருக்க அந்த ஒரு கோவில் மேல ஒரு பல வருஷமாகவே அந்த ஒரு விஷயம் கேஸ் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. தற்போது கோர்ட் வந்து ஒரு அதிரடி முடிவாக அறநிலையத்துறையில இருந்து கமிஷனரை மாத்தி தான் ஆகணும், மாத்தணும் அப்படின்ட்டு ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. சோ இந்த கேஸ் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா?
அதாவது இதுல திண்டிவனத்துல இருந்து ரைட்ல போனீங்கன்னா, இங்க இருந்து நீங்க விழுப்புரம் போற வழியில திண்டிவனத்துக்கு முன்பாக ரைட்ல போனீங்கன்னா பாபுராயன்பேட்டைங்கிற ஊர் இருக்குமா. அங்கே நாயக்கர் காலத்து கோவில். அது அந்த கோயிலுக்கு அறுநூறு ஏக்கர் சொத்து இருக்கு. அந்த நீங்க சொன்ன விஜய வரதராஜ பெருமாள் கோவில்ங்கிறது இருபது ஏக்கரில் பூலோக வைகுண்டம் எனப்படும் கிட்டத்தட்ட கருடன் ஷேப்ல அந்த கோயில் இருக்குமாம். அவ்வளவு பிரசித்தி பெற்ற கோவில். ஆனால் அதனுடைய பரம்பரை அறங்காவலராக இருந்தவர் சென்னைக்கு வந்துட்டார். பெரிய வருமானம் அந்த ஊர்ல இல்லைங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமா அந்த கோயில் சிதிலம் அடைஞ்சிடுச்சு. ஊர் மக்கள் பக்தர்கள் வருத்தப்பட அவர் அந்த கோயில் அறுநூறு ஏக்கருக்கு சொத்து இருக்கே, அதுல ஒரு நூத்தி இருபது ஏக்கரை ஒரு தனியார் கல்வி குழுமத்திற்கு லீஸுக்கு கொடுத்துட்டு அந்த வாடகையில் இதை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு கொடுக்கிறார்.
ம்.
அப்படி கொடுக்கப்பட்ட பிறகு உடனே நம்ம ஹெச்ஆர்என்சி பூந்து அடிச்சுக்கிடுச்சு. ஆஹ் எங்கிட்ட பர்மிஷன் கேட்காம பரம்பரை அலங்காவலர் கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி அவரை நீக்கிட்டு இவங்க எடுத்துக்கிட்டாங்க. இது நடந்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அதை எதிர்த்து அவர் போட்ட வழக்கு நடந்துட்டு இருக்குது இன்னைக்கு வரைக்கும். பரம்பரை அலங்க அவர் இறந்துட்டார்னு நினைக்கிறேன், அவருடைய மகன் வழக்கை நடத்திட்டு இருக்கார். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கோயில் இவ்வளவு மோசமாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் வருத்தத்தோடு பல பக்தர்கள் முன்ன முன்ன இது முறையிட எழுத்தாளர் ராமரவி தேவநாதன் அவர் இதற்காக ஒரு பக்கம் முயற்சி செய்கிறார். இன்னொரு பக்கம் நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் இளைய பட் நன்கு புகழ்பெற்ற வழக்கறிஞர் ஜெகநாதன் அவர்கள் இந்த கோயிலுடைய நிலையை காட்டி இதை நீங்க இது பண்ணணுங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல அங்க தீர்ப்பு வருது. என்ன கொடுத்தாங்கன்னா பனிரெண்டு வாரத்திற்குள் இந்த கோவிலை புனரமைப்பதற்குரிய முழு திட்டத்தை கொடுத்து இது கும்பாபிஷேகம் எப்பொழுதுன்னு எங்களுக்கு பன்னெண்டு வாரத்துல சொல்லணும்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல பன்னெண்டு வாரம் சொல்லி எதுவுமே நடக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திரு ஜெகநாதன் நீதிமன்ற அவமதிப்பு, நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நிறைவேற்றாமல் இந்து அறநிலைத்துறை இருக்கிறது அப்படின்னு சொல்லி வழக்குக்கு போறார். இந்த மீன் டைம் அந்த மிச்சம் இருக்கிற சொத்தை லீஸ் கூடுறதுக்காக ஒரு நோட்டீஸ் போட்டாங்க. அதை நாங்கள்லாம் போய் எதிர்க்க அது அன்றைக்கு தடை செய்யப்பட்டது. ஆனால் இன்று வரை கோயில் அப்படியே தான் இருக்கு. அந்த கோயில்ல பெருமாள் சன்னதி உடைஞ்சு போயிடுச்சு. அம்பாள் சன்னதி மாத்திரம் லேசா கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு கிடக்கு. மீதம் உள்ளவை எல்லாம் உள்ளுக்குள்ள போக முடியாத அளவுக்கு காடுகளாக இருக்கிறது. இந்து அறநிலைத்துறை அதை எடுத்துக்கிட்ட பிறகு கூட இன்னைக்கு வரைக்கும் ஒரு அர்ச்சகரை போடவில்லை. அந்த கோயிலுக்கு அர்ச்சகராக காஞ்சி சங்கர மடத்தின் சார்பாக அவங்க மூதூர் ட்ரஸ்ட்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அவர் ஒருவேளை பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னு சொன்னால், அந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய சிவன் கோவிலும் இருந்திருக்கு. அந்த லிங்கம் இங்க வச்சு பூஜை, அது அதற்கும் சேர்த்து பூஜை நடக்குது. அந்த சிவன் கோயில் இருந்த ரெக்கார்டையே அழிச்சிட்டாங்க. இதுதான் கடந்த நூத்தி ஐம்பதாயிரம் ஆண்டுகளாக பிரிட்டிஷ் ஆட்சியும் பின்னாடி திராவிட ஆட்சியோட நிலைமை. இப்ப இந்த கோயிலுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல பன்னெண்டு வாரத்துல திட்டம் போட்டு நீங்க கட்டணும்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்த அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸ் வரலன்னு இருபத்தி ரெண்டுல கண்டெம்ட் போட்டாரு. உடனே திருப்பி பதில் கொடுங்க நினைச்சு இருபத்தி நாலு வரை ஒண்ணும் எடுக்கல. ஆனால் ஹெச்ஆர்என்சி ஒண்ணு எடுக்கலன்னால் நம்ம மூத்த எழுத்தாளரான திரு ஆமருவி தேவநாதன் அவர் சற்றே சங்கத்துல தொடர்பு இருக்கிறதுனால இந்து அறநிலைத்துறையின் அட்வைசர்ஸ் போர்டுல இருக்கிற திரு ராமசுப்பு மற்றும் சுகிசிவம் போன்றவர்களை தொடர்பு பண்ணி ஐயா இந்த கோயில கட்டுறதுக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்டால் அவர்கள் எதையோ பண்ணியிருக்காங்களே தவிர பிராக்டிக்கலா ஃபீல்ட்ல ஒண்ணுமே நடக்கல. சோ இதத்தான் இதை அப்படியே சிட்டி காட்டினீங்கன்னா பல வீடியோக்கள் அப்படியே அந்த கோபுரத்துல பல மரங்கள் முளைச்சு கிடக்கும், சாஞ்சு கிடக்கும், அப்படி இருக்கு. ஆனால் இதெல்லாம் நடக்கல. இப்ப நான் சொன்னேன், ஒரு கல்வி குழுமத்துக்கு நூத்தி இருபது ஏக்கர் கொடுத்தாங்கன்னு, அது வேற யாரும் இல்ல, எஸ் ஆர் எம் குழுமம். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பிஜேபி கூட்டணியில ஜெயிச்சாலும் அதற்கு முன்பாக திமுகவின் உதயசூரியனில் ஜெயித்த எம்பி. சரியா? பாரிவேந்தருடைய கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல திமுகவின் உதயசூரியன்ல ஜெயிச்ச எம்பி.
ஆமா.
அந்த குழுமம் நூத்தி இருபது ஏக்கர்ல இன்னைக்கு அக்ரிகல்ச்சர் காலேஜ்னு வச்சு ஜி பிளஸ் ஒன்பது பில்டிங் எல்லாம் கட்டி வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஏக்கர்னு சொன்னால் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபது சதுரடி. வருஷத்துக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு ரூபா வாடகைன்னு வச்சுக்கோங்க. நான் மாசத்துக்கெல்லாம் கூட சொல்லல. போட்டீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய், நூத்தி இருபது ஏக்கருக்கு போட்டா அஞ்சு கோடி. பத்து வருஷத்துக்கு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு அம்மா அஞ்சு கோடிக்கு மேல வரும். அந்த கோயிலை எப்படி பராமரிக்கலாம்? வருமானத்துக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது. இது அந்த பணத்தை வசூல் பண்றாங்களா? அதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்திருக்காங்களா? எதுவுமே நடவடிக்கை எடுக்கல. இந்த கோயிலுடைய நிலைமையை பார்த்து கண்ணீர் விட்டு நேற்றுக்கு கொடுத்திருக்கிறது நீங்க கொஞ்சம் சரியா புரிய வைக்கல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்து சமய அறநிலைத்துறை கமிஷனரே செயல்படலைன்னு நாங்க மாத்த சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப மேலோட்டமான வார்த்தை. அதற்கு அர்த்தம் முதலமைச்சரும் இந்து அறநிலைத்துறை அமைச்சரும் சரியாக வேலை செய்யவில்லை, இந்த ஆட்சி அல்லது இந்த நிர்வாகமே தேவையில்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இதுதான் பாக்குறீங்கன்னா இது ஒண்ணுமே இல்லம்மா. இதை விட இன்னொரு மோசமான கேஸ்ன்னு பார்த்தா கள்ளக்குறிச்சியில புதிய கலெக்டர் ஆபீஸ் கட்டுறதுக்கு முப்பத்தொன்பது ஏக்கர் இருநூறு கோடி ரூபாய் சொத்தை அதிமுக அரசு எடுத்துக்கொண்டது. அதை எதிர்த்து வழக்கு போட்டு ஸ்டே வாங்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது. அந்த கோயில் சிதிலமடைஞ்சு இருக்கு. அதுல இருந்து சிலைகள் சில திருடப்பட்டதுன்னு சொல்லி திரு எலிபென்ட் ராஜேந்திரன் வழக்கு போட அந்த கோயில்ல இருந்த மத்த சிலைகளை கொண்டு போய் வேற ஒரு கோயில்ல வச்சுட்டாங்க. ஆனால் இன்னைக்கும் அது பாழடைஞ்சு கிடக்கு. வீர சோழபுரம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட உங்களுக்கு நாரீஸ்வரர் கோயில் நெட்ல போய் பார்த்தா பார்க்கலாம். அந்த இடத்துக்கு இருநூறு கோடி சொத்து ரூபாய் சொத்துல கலெக்டர் ஆபீஸ் கட்டுறேன்னு கவர்மெண்ட் எடுத்திருக்கு. ஆனால் அந்த கோயில இன்னைக்கு வரைக்கும் கட்டுறதுக்கு எந்த ஸ்டெப்பும் இல்லை. இது மாதிரி நூற்றுக்கணக்கான கோவில்கள் இது வந்து மக்களுக்கு கண்ணீரை தருகின்றன. நல்லா பணம் வர்ற கோயிலா இருந்தா அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணி புதுசா கான்ட்ராக்ட் கொடுத்து அதுல அமைச்சர்களும் உடன்பிறப்புகளும் உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் கமிஷன் கிடைக்கலாம்னு பாக்குறாங்க. ஆனால் சொத்துக்கள் உள்ள கோயிலை கூட இவங்க காப்பாத்தணும்னா என்னமா பண்றது? ஏன்னா இந்து அறநிலையத்துறை கீழே நாற்பத்தி ஏழாயிரம் கோயில் இருக்குமா, முப்பத்தஞ்சாயிரம் கோயிலுடைய ஆண்டு வருமானம் பத்தாயிரத்துக்கும் கீழே. ஒரு நாளைக்கு இருபத்தெட்டு ரூபா. இருபத்தெட்டு ரூபாயை வச்சுட்டு ஒரு டீ கடையில ரெண்டு டீ கூட குடிக்க முடியாது. கோயில சுத்தம் பண்ணுவாங்களா? கோயில் கோலம் போடுவாங்களா? பூ வாங்குவாங்களா? அர்ச்சகருக்கு சம்பளம் கொடுக்க முடியுமா? இத இது இந்த பட் அந்த கணக்குல இந்த கோயிலும் வந்துச்சுன்னா அறுநூறு ஏக்கர் சொத்து, ஒரு ஏக்கர் நாற்பது லட்சம் குறைஞ்சபட்சம் போகும். நான் ஒரு பேங்க் வேல்யூ போட்டீங்கன்னா அப்ப இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் சொத்துள்ள ஒரு கோயிலை ஏன் இப்படி நிர்வகிக்கிறீர்கள்?
இதுக்கு நீங்க எதுக்கு? அறங்காவலரை நியமித்து அவர்கள் ஒழுங்காக செயல்படணும். இதுதான் இந்து அறநிலைத்துறை சட்டம். ஆனால் ஒவ்வொரு கோவிலும் இந்த நிலைமையில நம்ம முதலமைச்சர் போன வாரம் பேசுறார், இந்து அறநிலைத்துறை எதிர்ப்பு எதிராக போட்ட அனைத்து வழக்குகளிலும் நாங்கள் வெற்றி பெற்றோம்னு. நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் வழக்குல அவர்கள் தோல்விதான் கண்டுள்ளார்கள், பேக் அடிச்சிருக்காங்க. ஆனால் அடிச்சு விடு சேகர் பாபுன்னு நண்பர்கள் கூப்பிடுவார்கள். ஏன்னா அவர் மேயரிடம் ஏதோ கேள்வி கேட்டா எதையோ ஒண்ணு அடிச்சு விடுன்னு அவர் சொன்னதுனாலதான், எதுவும் தப்பாலாம் சொல்லல. அவர் எழுதி எதையோ அடிச்சு விட்டதை நம்பி நம்ம முதலமைச்சரும் அடிச்சு விடுகிறார். தயவு செய்து கோவில்களை காப்பாற்றுங்கள், இதுதான் நம்மளுடைய கோரிக்கை.
இப்ப முன்னாடியே வந்து கோர்ட் சொல்லியிருக்காங்க, அறநிலையத்துறை அப்படின்றது அங்க இருக்க கணக்கு வழக்கு தான் பார்க்கணும், கோவிலுக்குள்ள போய் அங்க என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து நீங்க முடிவெடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இருந்தும் அறநிலையத்துறை அந்த வேலைகளை பாக்குது அப்படின்றப்போ இந்த விஷயத்துக்கு கோர்ட் எந்த ஒரு நடவடிக்கையும் அதன் பிறகு எந்த ஸ்டெப்ஸுமே எடுக்கலையே.
கோர்ட்டுங்கிறதுக்கும் சில ப்ராப்ளங்கள் இருக்கு. அவங்களும் ஒரு ஸ்டெப்புக்கு மேல ஒண்ணும் இல்லை, தயவு செய்து பண்ணுங்க, இத்தனை நாள்ல முடிங்க அப்படின்னு தான் கொடுக்க முடியும். நீங்க கேட்டதுனால சொல்றேன், திருவண்ணாமலையில கிரிவல பாதையில ஒரு கோயில், அந்த கோயில் இடிக்கப்பட்டு அது உங்களுக்கு ஒரு காஃபி கிளப்பாக மாறிடுச்சு. அதை எதிர்த்து உள்ளூர் நபர் ரெண்டாயிரத்தி பதினாலுல வழக்கு, ஐ மீன் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளூர் கோர்ட்ல போட்டு ஹைகோர்ட்ல போட்டு ஹைகோர்ட்ல அட்வொகேட் கமிஷனர் போட்டா இந்து அறநிலைத்துறை அந்த கோயில் எங்க இருந்ததுன்னு எங்க கிட்ட ரெக்கார்டு இல்லை அப்படின்னு கொடுக்கலன்னு அட்வொகேட் கமிஷனரும் சொல்லிட்டாரு. இருபத்தி ரெண்டுல ஆறு மாசத்துல கட்டி கொடுங்கன்னாங்க. ஆனால் அந்த கோயில் எங்க இருந்ததுன்னு தெரியலன்னு ஹெச்ஆர்என்சியும் கோர்ட்டால் நியமிக்கப்பட்ட அட்வொகேட் கமிஷனரும் சொல்றாங்க. ஆனால் நீங்க போய் இணையத்துல தேடினா டைம்ஸ் ஆஃப் இந்தியா தளத்துல அந்த கோயிலுடைய பழைய போட்டோவும் அந்த பக்த மார்க்கண்டேயருடைய சிலையுடைய போட்டோ கூட இருக்கு. நான் என்னுடைய வலைதளத்திலையும் அதை சேமிச்சு வச்சிருக்கேன். அதாவது இந்து அறநிலைத்துறைக்கு உள்ளுக்குள்ள எந்த ஒரு நிர்வாகத்தின் உள்ளேயும் தலையிடக்கூடாது. அவர்கள் சரியாக பணிபுரிகிறார்களா என்று பார்க்கும் உரிமை மட்டுமே தான் உண்டு, மே சூப்பர்விஷன் பவர். ஆனால் முந்தானத்தைக்கு ஒரு ட்வீட் போடுறார், நீதி கட்சியின் இது தொடக்க நாள் விழான்னு சொல்லிட்டு போட்டுட்டு அதுல அவர் போடுறார், இந்து அறநிலைத்துறை சட்டம் மூலமாக அனைவரையும் அர்ச்சகராக்குவோங்கிறாரு. அனைவரையும் அர்ச்சகராக இவங்க மாத்த வேண்டாங்க, என்னுடைய குலதெய்வம் கூட உங்களுக்கு சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் இதுக்கு கீழே தான் இருக்கு. தமிழகத்தில் நாற்பத்தேழாயிரம் கோயில் இந்து அறநிலைத்துறையில இருக்கிறதுல நாற்பத்தைந்தாயிரத்திற்கும் அதிகமான கோவில்ல அனைத்து ஜாதியினர் தான் அர்ச்சகராக இருக்கிறார்கள். ஆகம கோவில்கள்ல மட்டும்தான் வந்து ஆகம அந்தந்த ஆகமம் கூறும்படியானவர்கள் இருக்கிறார்கள். இது உச்ச நீதிமன்றம் பல தீர்ப்புல சொல்லி இருக்குமா. இப்ப என்ன பண்ணியிருக்காங்க, இந்து அறநிலைத்துறை சார்பாகவே பல ஆகம கோவில்கள்ல திரு சத்தியவேல் முருகன் என்பவர் நடத்தும் பள்ளியில படிச்சவங்கள இவங்க தகுதி உள்ளவர்கள்னு சொல்றாங்க. அந்த சத்தியவேல் முருகன் நடத்துவது ஆகம வகுப்பு இல்லை. அதில் மாணவர்களை சேர்க்கும் போதே இவர்கள் ஆகம கோவில்களில் சேர்க்கப்பட மாட்டார்கள் என்று கையெழுத்து வாங்கிட்டு தான் சேர்க்கணும்னு ரெண்டாயிரத்தி ஏழுல தீர்ப்பு இருக்குமா. அப்படிப்பட்ட கோர்ஸை நீங்க நடத்திட்டு, அதுவும் என்ன ஆகம கோயில் பணத்துல நடத்துறீங்க, அந்த கோயிலுக்கே தகுதி இல்லாத வகுப்பை அந்த கோயில் பணத்துல எடுக்கிறீங்கன்னா அதுவும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுமா. இந்த கேஸை நாங்க போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வழக்கு லிஸ்ட் ஆகிறதுக்கு எனக்கு நாலு மாசம் ஆகும். அதுக்கு ஒரு வாய்தா வாங்கினாங்கன்னா திருப்பி மூணு மாசம் ஆகும். வழ நேத்தைக்கு ஒரு யானை வந்து திருச்செந்தூர் கோவில்ல ரெண்டு பேரை கொலை பண்ணுச்சுன்னு நடக்குது.
ஆமா.
அந்த வழக்குல அந்த கோயில் யானைக்கு யார் பாகன்னு இந்து அறநிலை சொன்ன பட்ட நபர் அங்கு இல்ல, கொல்லப்பட்டவர் வேறு ரெண்டு நபர்கள்.
ம்.
அப்ப புரிஞ்சுக்கங்க என்னன்னு. அதாவது அரசு ரெக்கார்டு படி யார் பாகன் அல்லது காவடின்னு பேரு, பாகனுக்கு உதவியாளர், அந்த ரெண்டு பேரும் இல்லை. இப்ப இப்ப நம்ம பத்திரிகை எல்லாம் என்ன சொல்லுது, யானை பாகன் மற்றும் உதவியாளர்ங்கிறது. கோயில் ரெக்கார்டு படி சொல்லப்பட்டவர் வேறு நபர், ஒரு குடிகாரர் நேற்றைக்கு கொல்லப்பட்டிருக்கார். நீங்க கோயில்ல உங்களால யானையை காப்பாத்த முடியலன்னா எதுக்குங்க யானையை வச்சிருக்கீங்க? கிட்டத்தட்ட கடந்த நாலு வருஷத்துல ஏழு யானைகள் இறந்திருக்கின்றன, பத்துக்கும் மேற்பட்டவர்கள் யானையால் கொல்லப்பட்டுள்ளார்கள். இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி அதே திருச்செந்தூர் கொஞ்சம் பக்கத்துல குன்றக்குடியில இது ஷெட்டு தீ பிடிச்சிக்கிட்டு பத்து மணி நேரம் யானையுடைய இவன் மாவுத்தர் வராம அந்த சங்கிலி கட்டதுல இருந்து தப்பிக்க முடியாம தீக்காயத்துல செத்து போச்சுங்க. நினைச்சு பாருங்க எவ்வளவு கொடுமையாக இருந்திருக்கும். யானை என்பது தெய்வீகமாக போற்றப்பட வேண்டியது. ஆனால் இந்து அறநிலையத்துறை நாலு வருஷத்துக்கு முன்னாடி திரு ரங்கராஜ நரசிம்மன் போட்ட வழக்கு இன்று வரை முறையான விசாரணை இது பதில் கொடுத்து வழக்கு நடத்தப்படாம இருக்குங்க. இதனால இத்தனை இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. எனவே நீதிமன்றம் இதை வேகமாக செய்ய, ஜஸ்டிஸ் டிலேட் ஜஸ்டிஸ் டினைடும்பாங்க. இதுதான் ஒவ்வொரு வழக்கிலும் நடக்கிறது. நேற்றைக்கு சொல்லி இருக்கிற அந்த தீர்ப்பு கமிஷனரையே மாத்துவோம்னா அடுத்தது மினிஸ்டர், அதுக்கு மேல சீஃப் மினிஸ்டர் தாங்க. சோ இந்த அரசாங்கம் செயல்படவில்லை என்பதை இதற்கு மேல ஒரு நீதிபதியால சொல்ல முடியாதுங்க. அவ்வளவு தூரம் இந்த பெஞ்சு சொல்லியிருக்கு.
நேற்று திருச்செந்தூர்ல வந்து அந்த யானை ஆல மிதிக்கப்பட்டு இறந்து போனாங்க இல்லையா? சோ அந்த விஷயத்துல அமைச்சர் பொன்முடி அவர்கள் சொல்றாரு, திருச்செந்தூர்ல அப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு அறநிலையத்துறையோட மெயின்டெனன்ஸ் சரியாக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் வந்து பதிவு பண்றாரு.
தெரியல, நான் அது படிக்கல. அவர் சொல்லி இருந்தால் அவர், நான் சொல்றேனே, அறநிலையத்துறை என்ன பண்ண, எந்தெந்த கோயில்ல யானை இருக்கு, யா எத்தனை எப்படி சாப்பாடு போடுறீங்க, என்னென்ன சாப்பாடு, ஒரு நாளைக்கு எவ்வளவு சாப்பாடு போடுறீங்க, யார் யார் அதனுடைய மாவுத்தர் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் கேட்டபடி அந்த கோயிலில் அவங்க கொடுத்த லிஸ்ட்ல இருக்கிறவர்கள் இல்லை அப்படின்னு நேத்தைக்கு திரு ரங்கராஜன் நரசிம்மன் அவருடைய ட்வீட்ல பதிவு போட்டிருக்காருங்க. அப்படி என்றால் என்ன நடக்குதுன்னு பாத்துக்கோங்க. திருச்செந்தூர் கோவில் என்பது ஆண்டிற்கு பல ஐ மீன் நூறு கோடிக்கும் அதிகமான வருமானம் உள்ளது. அதை தாண்டி ஹெச் சி எல் நிறுவனம் முன்னூறு கோடி கொடுக்குறாங்கன்னா இது போல வருமானம் உள்ள கோயிலை இப்படி பண்ணீங்கன்னா இன்னும் மற்ற இடங்கள்ல எப்படி இருக்கும்? யானை என்பது மிகவும் புனிதமான இது. ஒரு யானையை வச்சுக்கணும்னா குறைஞ்சபட்சம் பத்து ஏக்கர் நிலம் இருக்கணுங்க, அது ஃப்ரீயா இருக்கணும். ஆனால் அப்படியெல்லாம் இடம் கொடுக்காம நீங்க அதை வச்சுக்கிட்டு கோயில்ல பிச்சை எடுக்க வைக்கிறீங்கன்னு வருத்தமாக இருக்கிறது. கோயில் யானை என்பது மக்களுக்காக இல்லை. கோயில்ல கோபூஜை கஜபூஜைங்கிறது நடைமுறைக்காக இருக்கிறது. ஆனால் அந்த கஜபூஜை செய்வதற்கு உரிய நீங்கள் வழிமுறைகளை பாதுகாக்காம யானையையும் கொலை பண்றீங்க, பக்தர்களையும் கொலை பண்றீங்கன்னா ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு.
இப்போ அறநிலைத்துறைக்கு வந்து நீதிமன்றம் பல விஷயங்களை வந்து சொல்லியும் அறநிலைத்துறை அதை வந்து கரெக்டாக செயல்படுத்தல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. சோ பல வழக்குகளை வந்து ஜஸ்டிஸ்கள் வந்து சுமோட்டோவா கையில எடுக்கிறாங்க. சோ அதே மாதிரி இதை வந்து கோர்ட் அவமதிப்பா வந்து ஏதாவது ஒரு வழக்கு வந்து போடப்பட்டிருக்கா, ஏதாவது ஒரு இந்த மாதிரி கோவில் விஷயங்கள் ஹெச்ஆர்என்சி?
இல்லம்மா, பல வழக்குகள் இருக்குமா, ஒண்ணுமே இல்லை. கோவில்களை அறங்காவலர்கள் போட்டு நியமிக்க வேணும். அதுக்கு பதிலாக இவர்களே தக்கார் மற்றும் இவ இது எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர்னு போடுறாங்க. எந்த முறையில் எக்ஸிகியூட்டிவ் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் என்று எப்படி நியமித்தீர்கள் அப்படின்னு அந்த ஜீவோவை கொடுங்கன்னு சொல்லி திரு ஆலயம் காப்போம் சார்பாக திரு டி ஆர் ரமேஷ் போட்ட வழக்குல இதுவரை அவர்கள் ரெண்டு வருஷமா பதில் கொடுக்கல. அவரும் முறையாக வழக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க சட்டத்துக்கு புறம்பாக, சட்டத்திற்கு எதிராக, இன்னும் சொல்ல போனா மோசடியாகத்தான் கோவில்களை நிர்வகித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இன்னொன்னு பார்த்தால் உங்களுக்கு இன்னைக்கு நாற்பத்தி ஏழாயிரம் கோயில்ல பரம்பரை அறங்காவலர்னு ரெண்டாயிரம் மூவாயிரம் கோயில்ல இருக்காங்க. மீதி நாற்பத்தி நாலாயிரம் கோயில்ல தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் கோயில்ல அறங்காவலர்கள் நியமிக்கப்படாமல் ஈவோக்கள் தான் நிர்வாகம் செய்கிறார்கள். இது சட்ட விரோதமானது. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அந்த கோவில் தங்கத்தை உருக்குவோம் அப்படிங்கிற வழக்கு வந்ததுமா. அதற்கு எதிராக வழக்கு போட்ட குழுவில் நானும் ஒருவன், என் பேர்ல போட்ட வழக்குல தான் அதுல ஸ்டேல இருக்கு. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, அறங்காவலர்கள் நியமித்த அந்த குழு தான் முடிவு பண்ணும். எந்தெந்த கோயில்ல அதிகமா தங்கம் இருக்கோ, திருவேற்காடு இது அந்த அந்த சமயபுரம் அந்த கோயிலுக்கு அறங்காவலரை போட்டு இப்ப அதெல்லாம் உருக்கிட்டாங்க. சோ இவர்களுக்கு காசு பண்ணுவது மட்டுமே, அதாவது அது உபரி தங்கம் என்றால் இப்ப சமயபுரத்துல எல்லாம் பல பேர் கண்ணு போடுறது அப்படின்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தங்கங்கள் உபரி தங்கங்கள் தான். ஆனால் கோயில் ஆக்சுவல் தங்கத்துடைய ரிஜிஸ்டரே ஆடிட் பண்ணாம இருக்கிறப்ப உபரி தங்கம்னு எப்படி பண்றீங்க? பல்வேறு கோவில்கள்ல தங்கம் மற்றும் சொத்துக்களுடைய ரிஜிஸ்டர் இல்ல, ஒண்ணும் இல்ல. சிதம்பரம் கோயில்ல ரெண்டாயிரம் ஏக்கரை வித்துட்டாங்கன்னாங்க, இப்ப ரெண்டு ஏக்கரோ பன்னெண்டு ஏக்கர்னு மாத்திருக்காங்க. இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாங்க கோர்ட்ல கூட. நீங்க சொன்ன மாதிரி நீதிமன்றங்கள் கொஞ்சம் கண்டிப்பாக எடுக்கணும். அவர்களுக்கு அதிகாரிகளை டிஸ்மிஸ் பண்றதுக்கோ அமைச்சரை டிஸ்மிஸ் பண்றதுக்கு கூட பவர்ஸ் இருந்தால் கூட அவர்களும் மனிதர்கள் தான். அவர்கள் அப்புறம் வீட்டுக்கு போக முடியுமா? ஏன்னா இங்க வழக்கு போட்டவர்கள் வீட்டுக்கு ஆட்டோ அனுப்பின சம்பவங்கள்லாம் தமிழகத்துல நடந்திருக்குமா? அதனால அவர்கள் பயந்துதான் தீர்ப்பு கொடுக்க வேண்டியிருக்கு. கஸ்தூரி அவர்களுக்கு பெயில் நிராகரிக்கப்பட்ட வழக்கு இப்ப கீழ் நீதிமன்றத்துல எந்தவித எதிர்ப்புமே போலீஸ் தரலன்னா அப்ப ஏன் உயர் நீதிமன்றத்துல இந்த வழக்கை பதிவு பண்ணி நடத்துனாங்க? ஆனால் தான் ஒரு பிராமணராக இருந்து கஸ்தூரி பிராமணர் சங்க கூட்டத்துல பேசினது, ஐ மீன் பிராமணர்களுக்கான கூட்டத்துலன்னு சொல்லிட்டு திரு அந்த ஐ மீன் ஆனந்த் வெங்கடேஷ் மிகவும் மதிப்பிற்குரிய நீதிபதி தான். ஆனாலும் அந்த தீர்ப்பில் எனக்கு உடன்பாடு இல்லம்மா. வெறும் பேச்சுக்காக இர்பான் வழக்குல நம்ம மா சுப்பிரமணியன் சொன்னா அவர் என்ன கொலையா பண்ணிட்டாரு, அது மாதிரி இந்த வழக்குல தெலுங்கு சமூகத்தை யாரும் அதை எதிர்த்து போராடலைங்க. தெலுங்கு ஏன்னா இரண்டு சமூகத்தை எதிர்த்து பிளவு பண்றதுக்காக பேசினார்னால் தெலுங்கு சமூகத்துக்கு யாரும் கலவரம் தூண்டப்படவில்லை, எதுவுமே நடக்கல. திமுக ஐடி விங் மாத்திரம் தான் அதை பரப்பிட்டு இருந்தாங்க. அதனால திமுக ஐடி விங் கொடுத்த வழக்குல உயர் நீதி அதே மாதிரி நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவரு டி ஷர்ட் போட்டுக்கிட்டு எல்லா அரசு விழாக்கள கலந்துக்கிறாரு. அந்த டி ஷர்ட்ல அவருடைய கட்சியின் உதயசூரியன் சின்னம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தமிழக அரசு ஒரு ஜீவோ போட்டிருக்கு. அரசு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் எல்லோருமே ஒரு டீசென்டான ட்ரெஸ் போடணும், எதிரில் உட்பவர்கள் அவர் ஒரு முறையான பணியில இருப்பவர் போன்ற ஒரு ட்ரெஸ்ல இருக்கணும், கேஷுவல் ட்ரெஸ்ல இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஜிஓவை போட்டிருக்காங்க. அந்த ஜிஓ படியாக திரு உதயநிதி இது டிஷர்ட் போட்டுட்டு வர்றதும் தப்பு, அதில் உதயசூரியன் சின்னத்தோடு இருப்பது இன்னும் சட்டத்திற்கு விரோதம். ஆனா நீதிபதி என்ன சொல்லிட்டார், இது ட்ரையோவேல் வழக்கு, இதை நான் விசாரிக்க விரும்பலைன்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்றார். இதெல்லாம் சட்டத்திற்கு விரோதமானது. இப்படி பாத்தீங்கன்னு சொன்னால் இதுல உங்களுக்கு தமிழ்தாய் வாழ்த்து பாடணுங்கிறது ஒரு ஜீவோல தான் இருக்கு. ஆனால் ஆளுநர் மீட்டிங்ல தப்பா பேசினப்ப முதலமைச்சர் கீழ்த்தரமாக பேசினார், உதயநிதி ஸ்டாலின் கீழ்த்தரமாக பேசினார். உதயநிதி ஸ்டாலின் மீட்டிங்ல ஒரு தடவைக்கு மூணு தடவை தப்பு தப்பாவா பாடப்பட்டது. அப்ப யாரும் நம்ம ஆர் எஸ் பி மீடியாக்கள் பேசவில்லை. அதுக்கு பிறகு கோயம்புத்தூர்ல முதலமைச்சர் மீட்டிங்ல தமிழ்தாய் வாழ்த்தும் பாடவில்லை, தேசிய கீதமும் பாடவில்லை. இதையும் யாரும் விமர்சிக்கல. தமிழ்நாட்டுல நடப்பது ஆட்சியா அல்லது திமுகவின் ஒரு கட்சி நிகழ்ச்சியா அப்படிங்கிற மாதிரி அந்த குடும்பத்துக்கு வேணுங்கிறது மாத்திரம் எதிர்த்து யார் பேசினாலும் வழக்கு போடுறது, கைது செய்யறதுன்னு நடந்துகிட்டு இருக்கு. திரு இது நம்ம ரெட்பிக்ஸ் உடைய திரு ஜெரால்டு பெலிக்ஸ் என்னை கைது செய்ததுக்கு ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு வழக்கு போட்டிருக்கார். ஏற்கனவே பத்ரி சேஷாதிரி போடுவேன்னு சொல்லி வாட்ஸ்அப் குரூப்ல சொன்னார்னு அவர் குரூப்ல இருக்கிற நண்பர் தெரிவித்தார். அவர் போடல. இந்த வழக்கில் வேகமாக தீர்ப்பு வரணும். ஏன்னா சவுக்கு சங்கர் கேஸ்ல இந்தியாவிலேயே குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுவதில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கைதுகள் தமிழ்நாட்டில் நடக்கிறது அப்படிங்கிறாங்க. குண்டர் சட்டம் போட்டா ஒருத்தர் ஆறுல இருந்து எட்டு மாசம் பெயில் கிடைக்காது. சோ தமிழக அரசுக்கு எதிராக பேசுபவர்கள் மீது குண்டர் சட்டம் போடணுங்கிறத பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு தடை வேணும் விதிக்கணும். இதை நீங்க மூ எட்டு ஏழு வருஷத்திற்கும் அதிகமான அள அளவிற்கு தண்டனை கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள வழக்குல மாத்திரம்தான் ஒருத்தரை கைது செய்ய முடியும். அப்ப கூட அந்த நபருக்கு அரசியல் செல்வாக்கு, அரசுல செல்வாக்கு, இதுல இது சாட்சிகளை கலைக்கக்கூடிய இருந்தாதான் கைது பண்ணணும். ஆனால் திமுகவிற்கு எதிராக பிஜேபி ஆதரவாளர்னா கைது பண்றாங்க. இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு இருபத்தைந்திற்கும் அதிகமானவர்கள் வெறும் ட்வீட் போட்டதுக்காக, பேஸ்புக்ல இது பண்ணதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கார்கள். ஏன்னா இதெல்லாம் தடை தடை செய்யணும்.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.